அடா அடா, அப்படியே வாசனை அப்படியே குமாக்குது.
எப்படி இருக்கு வாசனை எல்லாம் எப்படி இருக்கு?
இதுதான் ஸ்ரீலங்கா மசாலாவா?
ஸ்ரீலங்கன் நண்டு மசாலா இன்றைக்கு வச்சு செய்ய போறீங்க.
நண்டு மசாலா. Super super super.
Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் இன்றைக்கு என்ன பண்ண போகிறோம்னு கேட்டால், எங்களோட இந்தியா மாமாவுக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டைல் நண்டு மசாலா பண்ணி தர போகிறோம். இந்த நண்டை வச்சு தான் நண்டு மசாலா பண்ணி கொடுக்க போகிறோம். அந்த நண்டு மசாலா நாங்கள் எப்படி பண்ணுறோம், என்ன மாதிரி பண்ணுறோம்னு நீங்களும் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். மாமா இப்போ போய்த்து இதை நல்லா மஞ்சள் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வருவோம்.
ஆ ஆ சரி மாமா, கழுவிடலாம். ஆ சரி மாமா, போடு மாமா.
நல்லா அலசுங்க, நான் மஞ்சளை போட்டு தரேன்.
அலசிடலாம், மஞ்சள் தூள் போட்டு நண்டு அலசிடலாம் மாமா. நல்லா கிளீனாக அலசிடலாம்.
நல்லா
நண்டு மசாலா கடாய் வச்சுக்கலாம்.
இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிறோம்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பெருஞ்சீரகம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை கொச்சிக்காய், அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
பெருசாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துடலாம்.
கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்துக்கொள்ளலாம்.
இந்த அளவுக்கு வதங்கினா போதும், அரிசி சேர்த்துக்கலாம். இறக்கிடலாம் கடாயை.
இறக்கிடலாம்ண்ணா. வதக்கி அரைச்சிட்டு வந்த மசாலாவை இந்த நண்டோட மிக்ஸ் பண்ணிக்கிறணும்.
சூப்பர்.
இதில் இப்படி பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமாண்ணா?
எனக்கு தெரியலையே.
அது வந்து நண்டு உள்ளுக்கெல்லாம் போயிட்டு நல்லா மசாலா பொடி படணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணுறோம்.
ஓ, ஜூஸ், அந்த மசாலா ஜூஸாக இறங்கும்.
ஆமாம், கரெக்ட்.
ஆ சரி சரி. ஏன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணதில்லை.
வீட்டுக்கு போய் இன்னொருக்கா ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுத்து பாருங்க.
கண்டிப்பாக போய் வீட்டில் போய் செய்கிறேன்.
இப்போ கடாயை வச்சுக்கிறீங்க, இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம்.
சரி சரி, ஊற்றிடு.
அடுத்ததாக வெங்காயமும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம்.
சேர்த்துருவாம்மா.
இது கொஞ்சம் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கிறோம்,
சேர்த்துக்கு மாப்பிள்ள.
பச்சை கொச்சிக்காவும் சேர்த்துக்கிறோம். மாமா இந்த கலர் வர போதில் இப்போ தக்காளியையும் இதுக்கு போட்டுக்கிறோம்.
ஆ சரி, சேர்த்துக்கலாம் மாமா.
தக்காளியெல்லாம் வதங்கி கொண்டிருக்க போதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் தக்காளிக்கெல்லாம் வதங்கிருச்சு, அதோடு இந்த நண்டை சேர்த்துக்கிறோம். மசாலாவோட சேர்த்து நண்டு முழுகிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு மூடி வச்சிருவோம்.
மாமா மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு மேலாவது.
சொல்லு மாமா. சரி, பார்த்துடலாம் மாமா.
திறந்து பார்த்துடலாமா? ம்.
அடா அடா, அப்படியே வாசனை அப்படியே குமாக்குது.
எப்படி இருக்கு வாசனை எல்லாம் எப்படி இருக்கு?
இதுதான் ஸ்ரீலங்கா மசாலாவா?
ஸ்ரீலங்கன் நண்டு மசாலா இன்றைக்கு வச்சு செய்ய போறீங்க.
நண்டு மசாலா Super super super.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்கன் நண்டு மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்போ இறக்கி வச்சு டேஸ்ட் பார்க்கலாம். மாமா ஸ்ரீலங்கன் ஸ்டைல் நண்டு மசாலா ரெடி ஆயிருச்சு.
சொல்லு மாமா. சரி மாமா, சரி மாமா,
ரெண்டு பேரும் வாழை இலையில போட்டு ஒரு கட்டு கட்ட போகிறோம்.
சரி மாமா, டேஸ்ட் பார்த்துடலாம் மாமா.
டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லு எப்படின்ட்டு.
சரி மாமா,
நண்டு சாப்பிட்ட பிறகு நண்டுக்கு பிறகு என்ன திங்கணும்னு நான் சொல்கிறேன், அதையும் போயிட்டு சாப்பிடு.
அப்புறமேட்டு. சரி மாமா,
ஏன்னா நண்டு வந்து ஹீட் உடம்புக்கு, அதை கூழ் இறக்குறதுக்கு இன்னொரு ஐட்டம் இருக்கு.
எல்லாத்தையும் போட்டுரும் மாமா. டேஸ்ட் பார்த்துடலாமா?
பார்த்துரு மாமா.
அப்படியே வாய் எச்ச ஊறுது அப்படியே.
நீ ஊருக்கு போயிட்டு என்ன நண்டுன்னு வந்தால் அது இந்த தண்டு தான் யாதி வரணும், நண்டு கறிண்டு. இந்த பாருங்க, நல்லா வெந்தி
நொண்டு கொடுக்கு.
கொடுக்கு. நாங்கள் நண்டு கால்னுவோம்.
ம் ஸ்ரீலங்கா நண்டு மசாலா என்ன சொன்னீங்கன்னு பார்த்தேன். அது ஸ்ரீலங்காவில் வந்துடலாமா இருக்குது மாமா அந்த நண்டுக்காக.
Most welcome.
ஐயோ ஆ
சூப்பர்.
ம் அம்மா சுவை எப்படி இருக்குதா?
ம்
அப்படியே நாக்கில் வந்து அப்படியே நடனம் ஆடுது.
ம்
டிஸ்கோ டான்ஸு, பிரபுதேவா டான்ஸ் மாஸ்டர் இருக்கிறார்ல, ராகவா லாரன்ஸு, அப்படி எப்படி டான்ஸ் ஆனால் அவங்க எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நாக்கு நடனம் ஆடுது.
வேற லெவல்.
ம்
கிரேவியும் சட்டப்படி இருக்கு.
ஆமாம்.
ஸ்ரீலங்கன் ஸ்டைல் நண்டு மசாலா நம்ம ஜே மாமாவுக்கு செஞ்சு கொடுத்தது வேற லெவல் லேக்கி. அவரும் நல்லா ரசித்து ருசித்து தின்று கொண்டிருக்கிறாரு. நானும் நல்லா திருப்தியாக திண்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அமைத்திருங்க. பாய்.